நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த காற்றிலே அடுத்து வர இருப்பது ஒரு சிறுகதை. இந்த சிறுகதையை எழுதியவர் அழகன். இவர் புதிதாக நம்மோடு சேர்ந்திருக்கின்றார். நமது பயணத்திலேயும் நமது வான்காற்று பயணத்தோடு அவரும் சேர்ந்து இப்போது பயணிக்க எங்களோடு சேர்ந்திருக்கின்றார். அந்த அழகன் எழுதிய ஓர் கதை. அவர் பல கதைகள் எழுதியிருக்கின்றார், பல நாட்களாக எழுதி கொண்டிருக்கின்றார். அவர் ஒரு கவிஞர் கூட அந்த அழகன். ஆனால் அவர் அதை எப்போதுமே வெளியிட்டதில்லை என்று சொல்லியிருந்தார். இந்த கதையை என்னிடம் தந்து இதை பதிவு செய்ய சொல்லியிருந்தார் என் குரலில். அதனால் நானே இக்கதையை வாசிக்கின்றேன். அவரது சிறுகதைக்குள் செல்வோம். நன்றி அழகன், ரொம்பவுமே நன்றி உங்கள் இந்த ஆக்கத்துக்கு. இன்னும் நீங்கள் எங்களோடு சேர்ந்து பயணிக்க பல ஆக்கங்களை தருவீர்கள் என்ற நம்பிக்கையில் அவரது முதல் ஆக்கத்தை இங்கே தருகின்றேன். சிறுகதை பெற்ற மனம். அன்று காலை பனித்துளி முத்தமிட்டு மலரிதழ்கள் புன்னகை சிந்திய வண்ணம் வீதியின் இரு மருங்கிலும் என்னை வரவேற்று நின்றன. நான் மெல்ல காரில் இருந்து இறங்கி எனது அலுவலகத்துக்குள் சென்றேன். அந்த நேரத்தில் உள்ளே இருந்து வயதான தாத்தாவும் பாட்டியும் வெளியே வந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் முகம் வாடியிருப்பதை கண்டேன். உள்ளே செல்ல காலடி எடுத்து வைத்த எனது கால்கள் அசையவில்லை. அவர்களின் முகவாட்டத்தை அறிந்து தீர்த்து வைக்க வேண்டும் என்ற எண்ணமே எனது சிந்தனையில் நின்றன. மெதுவாக அவர்களின் அருகே சென்று, தாத்தா பாட்டி, எங்கே வந்தீர்கள், எதற்காக வந்தீர்கள் என்று கேட்டேன். அவர்கள் ஒருவர் முகத்தை ஒருவர் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தார்கள். தாத்தா, ஏதாவது பிரச்சனைய என்னிடம் சொல்லுங்கள், நான் தீர்த்து வைக்கிறேன். என்ன உங்கள் பேரனாக நினைத்து சொல்லுங்கள் என்று. லேசாக பாட்டியின் கண்கள் பனிக்க கூறத் தொடங்கின.
தம்பி, அது ஒன்றுமில்லை தம்பி, எங்களுக்கு ஒரு மகனும் மகளும், அவர்கள் இப்போ வெளியூரில் வேலை பார்க்கணும். நாங்கள் இன்றைக்கு ஆஸ்பத்திரிக்கு போகணும், அதுக்கு காசு வேணும். எங்களோட கணக்கில் கொஞ்சம் காசு போட்டு வச்ச நாங்கள் தம்பி, அதை எடுத்து கொண்டு போவோம்ண்டு வந்த நாங்கள் என்றாள். காசு எடுத்துட்டீங்களா பாட்டி? வாங்கோ, நான் எடுக்க உதவி செய்கிறேன் என்றேன். உடனே பாட்டி நா தழுதழுக்க, அந்த கணக்கில் இருந்த காசை போன கிழமை மகன் வந்து எடுத்து கொண்டு போயிட்டான். எனக்கு கோபம் வந்தது. ஆனாலும் அடக்கி கொண்டு, எப்படி பாட்டி உங்களோட கையெழுத்து இல்லாமலோ? ஓம் தம்பி, அவன் தான் தன்னோட இணைச்சி கணக்கு திறந்து தந்தவன் என்றாள் பாட்டி கவலையோடு. என்ன செய்வதென்று யோசித்தார். பாட்டி, என்னோட வாருங்கள், நான் உங்களை ஆஸ்பத்திரிக்கு கூட்டி போய் மருந்து எடுத்து தருகிறேன். எனது அலுவலகத்தில் விடுப்பு எடுத்துக்கொண்டு இருவரையும் வைத்தியசாலை கூட்டிச் சென்று மருந்து எடுக்கும் அறையில் இருத்தினேன். நானும் அவர்கள் பக்கத்தில் நின்றேன். அந்த நேரத்தில் அங்கு ஒருவரை காயமுற்ற நிலையில் அவசரமாக கொண்டு வந்தார்கள். பின்னால் அவரது மனைவி மக்களும் அழுது கொண்டு ஓடி வந்தார்கள். காயமுற்றவரை அவசர சிகிச்சை பிரிவுக்குள் கொண்டு சென்று விட்டார்கள். வெளியே அழுது கொண்டிருந்த அவரது இரு குழந்தையும் கண்டதும் பாட்டியும் தாத்தாவும் அதிர்ச்சி அடைந்தார்கள். தனது மகனுக்கு என்ன நடந்தது என்று பதறியபடி எழுந்து சென்றார்கள். பாட்டியை கண்டதும் பேர குழந்தைகள் பாட்டியையும் தாத்தாவையும் கட்டி அணைத்தபடி கதறினார்கள். பாட்டியிடம் நடந்ததை கூறி கதறினார்கள். எங்களை பார்ப்பதற்காக வந்து கொண்டிருந்த வேளை ஏற்பட்ட விபத்தில் மகனின் தலையில் காயம் ஏற்பட்டுள்ளதாக கூறினார்கள். தாத்தாவும் பாட்டியும் தங்களுக்கு மகன் செய்ததை மறந்தனர். தங்கள் பிள்ளைக்காக கடவுளிடம் மன்றாடினார்கள். நானும் அந்த வேளை அவர்களுக்கு ஆறுதலாக வைத்தியசாலையில் உதவி செய்த பின் தாத்தா பாட்டியை வீட்டிலே கொண்டு போய் விட்டுவிட்டு எனது வீட்டுக்கு வந்தேன். ஆக்கம் அழகன்.
அற்புதமான ஒரு சிறு கதை அழகன். இந்த கதையை எழுதி எங்களுக்கு கலையத்துக்கு அனுப்பி வைத்திருக்கிறீர்கள். ஆனால் உண்மையான கதை. எமக்கு எமது வயது எம்மை கடக்கின்ற போது எம்மிடம் இருப்பதை எல்லாம் நம்பிக்கையின் பேரில் நாம் ஒப்படைத்து விட்டோமானால் எங்கள் குழந்தைகளிடம், நான் குழந்தைகளை தப்பாக சொல்லவில்லை, பெற்றோர்களையும் தப்பாக சொல்லவில்லை, நான் பார்க்கின்ற பார்வையை உங்களுக்கு இப்போது சொல்கின்றேன். எம்மிடம் இருப்பவை எல்லாவற்றையும் முழுமையாக அவர்கள் பொறுப்பில் கொடுத்து விட்டோமானால் நாம் நிச்சயம் முதியோர் இல்லத்துக்கு தள்ளப்படுவோம் என்பது மறக்க முடியாத உண்மை, நடந்து கொண்டிருக்கின்ற உண்மை. ஆகவே எப்போதும் இருப்பவை எல்லாவற்றையும் நாம் இருக்கும் வரை எம்மிடம் வைத்துவிட்டு எமக்கு பின்பு பிள்ளைகளுக்கு என்று எழுதி வைத்துவிட்டு நாம் செல்வோம். அப்போதாவது நாம் நிம்மதியாக வீட்டில் இருக்கலாம். இதில் யார் தப்பும் இல்லை, நம் தப்பும் இல்லை, உங்கள் தப்பும் இல்லை. ஆனால் என் பார்வையில் நடந்த இந்த சிறு கதையை வைத்து சொல்லுகின்றேன். ஒரு மகன் என்ற நம்பிக்கையில் அவர் அந்த வங்கி கணக்கை தொடருகின்ற போது தன் பெயரையும் போட்டுவிட்டு இந்த தாய் தந்தையருக்கு இல்லாமல் அந்த காசை எடுத்து செல்லுகின்ற போது அந்த தாய் தந்தை படும் வேதனை எவ்வளவாக இருக்கும். இந்த தள்ளாத வயதிலேயே அந்த பணம்தான் அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு சின்ன உதவியாவது செய்யும். குறைந்தபட்சம் நீங்கள் அவர்களை பார்க்கவில்லை என்றாலும் அந்த பணத்திலாவது அவர்கள் சொத்திலாவது கை வைக்காமல் விட்டிருந்திருக்கலாம். இந்த கதையை பொறுத்தளவில் எல்லோருமே அப்படி என்று சொல்லவில்லை. ஒரு சிலர் செய்வதால் எல்லோரையும் எங்கள் கண்ணுக்குள் செய்வது போல் தோன்றுகின்றது. ஆனால் எல்லோருமே நல்ல பிள்ளைகள், நல்ல தாய் தந்தைகள். நாங்கள் நல்ல தாய் தந்தைகள், நல்ல பிள்ளைகளாக நாங்கள் வாழும் வரை வாழ்ந்து கொண்டே இருப்போம். நன்றி, மீண்டும் சந்திப்போம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. மீண்டும் சந்திப்போம். இது ஆர் மோகன்.
தாயாக மாறிடுவேன் உனக்காக. தவறிய நான் மண்டியிட்டேன் உனையேந்த.
வா வா என் உயிரே, மீண்டும் ஒரு ஜனனம் கொடு. வாடா என் மகனே, தந்தை என பதவி கொடு. சிறியவன் நான், சிறியவன் தான் உலகின் பார்வையிலே. பெரியவன் நான், பெரியவன் தான் உந்தன் கண்களிலே. மெதுவா மெதுவா உன்னை நான் அணைக்க, உயிரும் உயிரும் ஒன்றாய் இணைக்க. ஓ சித்திரை நீ, செந்தமிழ் நீ, வார்த்தைகள் இல்லையே அழைக்க. சூரியன் நீ, விண்வெளி நீ, ஏழை கையில் ரத்தினம் நீ. தாயாக மாறிடுவேன் உனக்காக. தவறிய நான் மண்டியிட்டேன் உன்னை ஏந்த.